Hi friends, welcome to my channel. இன்றைக்கி சிம்பிளான ரெண்டு ஸ்நாக்ஸ் ரெசிபி. சாயந்தரம் நம்ம சாப்பிட்றதுக்கு டீ காபி குடிக்கிற நேரத்தில் இதை நம்ம செஞ்சு சாப்பிட்டோம்னா உடம்புக்கு ஹெல்த்தியாக இருக்குங்க. உளுந்தம்பருப்பு கஞ்சும் அப்புறம் வெள்ளை கொண்டக்கடலை சுண்டலும் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என்னை சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இந்த பிறந்த நாள் திருமண நாள் கொண்டாட அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இப்போ கருப்பு உளுந்து வந்து ஒரு கா கப்பு எடுத்திருக்கேன். ஒரு 4 பேர் குடிக்கிற அளவு. அதை நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துருவோம். பச்சை வாசனை போகும் தண்டியும். இப்போ 4 பேருக்கு ஒரு 4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிடுவோம். இதை நம்ம அடிக்கடி செஞ்சு சாப்பிட்டா நம்ம உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்திங்க. கை கால் வலியெல்லாம் நல்லா போயிடும். இங்கிட்ட பக்கத்தில் வெல்லம் நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ ஆறின பிறகு அந்த கருப்பு உளுந்தை நல்லா பொடி பண்ணிட்டு வந்துடுவோம். பாருங்கள், பொடி பண்ணிட்டு வந்தாச்சு. நல்லா மாவாக பொடி பண்ணியாச்சு. கொஞ்சம் தெரல் தெரலாக இருக்குது, பரவாயில்ல. அது தண்ணியில் வேகும்போது வெந்துடும். இப்போ நம்ம ஸ்போர்க் வச்சு நல்லா கிண்டி விட்ருங்க. மொதல் போடும்போது கட்டி கட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம ஸ்போர்க் ஸ்பூனை வச்சு கிண்டி விட்டோம்னா அந்த கட்டி கட்டிலாம் போயிருங்க. பாருங்கள், இப்போ வெந்நீரில் நல்லா அதை கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும். இப்போ தேங்காய் துருவலுக்கு ஒரு அரை கப்பு தேங்காய் வந்து பல்லு பல்லாக எடுத்து வச்சுருக்கேன். அதையும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பூவாக நல்லா இது பண்ணிட்டு வந்துடுவோம். இங்கிட்டு இன்னொரு வடைச்சட்டி வச்சு தாளிப்புக்கு எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்து பருப்பு போட்டு வெங்காயம், அதுக்கப்புறம் கருவேப்பிலை, வத்தல் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துட்டு நல்லா ஒரு 3 விசில் வச்சு வெள்ளை சுண்டலை வந்து வேக வச்சு வச்சுருக்கோம். முதல் நான் காலையிலேயே ஊற போட்டு எடுத்துட்டேன். சாயந்தரம் ஈவினிங் பிள்ளைகளுக்கு ஸ்கூல் விட்டு வரும்போதோ இல்லைன்னா வேலை விட்டு வர ஹஸ்பண்டுக்கோ செஞ்சு கொடுக்க தூதுவாக இருக்கும். இப்போ கருப்பு உளுந்தில் வெல்லம் கரைச்சி வச்சோம் தெரியுமா, அதை போட்டுட்டு இங்கிட்டு சுண்டலுக்கு வந்து தேங்காய் துருவலும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துருவோம் எண்ணெயிலேயும். அவ்வளோதான், சுண்டல் இங்கிட்டு ரெடி. உப்பெல்லாம் போட்டு தான் வேக வச்சுருக்கேன். இங்கே கருப்பு உளுந்துலேயும் நம்ம கஞ்சி வச்சோம் தெரியுமா, அதுலேயும் தேங்காய் பூ போல் துருவி நல்லா மிக்சியில் துருவி அதையும் போட்டுருவோம். ரெண்டுமே நல்லா ஹெல்த்தியான ரெசிபிங்க. செஞ்சு பிள்ளைகளுக்கு கொடுத்தா நல்லா நமக்கு உடம்புக்கு கேடு கிடையாது. ரொம்ப ரொம்ப நல்லது, நல்லது இது. இப்படி செஞ்சு கொடுத்தீங்கன்னா பிள்ளைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ ரெண்டுமே ரெடி ஆயிடுச்சு. நான் சாப்பிட்டு பார்க்கேன் பாருங்கள். டீ காப்பு கொடுக்கறதுக்கு நம்ம இந்த கருப்பு உளுந்து வச்சு நம்ம செஞ்சு கூழ் காய்ச்சி குடித்தோம்னா இதில் கஞ்சாவும் குடிக்கலாம், இப்படி கூழாகவும் குடிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இனிப்பெல்லாம் போதுமான அளவு எங்களுக்கு சரியாக இருக்குது. உங்களுக்கு வேணால் கூட குறையாக போட்டுக்கலாம். இங்கிட்டு சுண்டலும் ரெடி. இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸ் எங்கள் வீட்டில் இதாங்க. பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.